அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர்ஸ். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, ஒரு நாள்லயே நம்மளுக்கு இவ்வளோ ஆர்டர்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம இன்னைக்கே டிஸ்பேட்ச் பண்ணிடுவோம். நம்மள நம்ம ஆர்டர்ஸ் கொடுத்த எல்லோருடைய பார்சல்ஸையும் ரெண்டு நாள் மூணு நாள்லயே டெலிவரி பண்ணிடுவோம். அப்புறம் நம்ம தீனுல் ஷாப்ல நிறையவே நியூ ஸ்டாக்ஸ்லாம் வந்திருக்கு. அதுல இருந்து நாலு சூப்பரான ஹிஜாப் டிசைன்ஸ் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த ஹிஜாப் பாத்தீங்கன்னா வெல்வெட் சாத்தின் பார்டர் ஃபுல்லாவே ஒரிஜினல் டிஎம்சி ஸ்டோன்ஸ் கொடுத்திருப்பாங்க. கிளாத் பத்தின கவலையே நீங்க பட வேணாம். உங்களுக்கு தலையில போட்டாலும் வழுக்காது, ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுல உள்ள கலர் சார்ட் எல்லாமே பாருங்க, ஃபாஸ்ட் மூவிங் கலர் சார்ட்ல கொண்டு வந்திருக்கும். அப்புறம் இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ரெகுலர்ல வந்துரும். ஸ்டோன் குவாலிட்டி அண்ட் கிளாத்தோட குவாலிட்டிலாம் டாப் நாச்சா இருக்கும். இந்த ஹிஜாபோட சிங்கிள் பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும் தான் வரும். உங்களுக்கு கலர் சார்ட் போட்டோல ஸ்கிரீன்ல காட்டுறேன். அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ல உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஹோல்சேல் வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம், பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் இந்த ஹிஜாப் பாத்தீங்கன்னா நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இப்ப வரைக்குமே அதிகமா ரீஸ்டாக் எடுத்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு மோஸ்ட் டிமாண்டிங்ல இருக்குது. இந்த ஹிஜாப் பாத்தீங்கன்னா ஹெவி ஷிஃபான் ஃபேப்ரிக்ல copper gold zircon stone and cut work. உங்களுக்கு பல்லுல மட்டும் ஸ்டோன்ஸ் வரும், அதுவும் ஒரிஜினல் ஜார்கன் ஸ்டோன்ல வந்துரும். இந்த ஹிஜாப் பாத்தீங்கன்னா ஸ்கூல் போறவங்க காலேஜ் போறவங்க அதிகமா லைக் பண்ணி நம்ம கிட்ட வாங்குறாங்க. இதுலயே டோட்டலா உங்களுக்கு பன்னெண்டு கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். லைட் படும்போதெல்லாம் எப்படி மின்னுதுன்னு பாருங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ரெகுலர்ல வந்துரும். இதோட சிங்கிள் பிரைஸ் கூட நூத்தி முப்பது ரூபா மட்டும் தான் வரும். இதோட கலர் சார்ட்டும் ஸ்கிரீன்ல அட்டாச் பண்றேன். எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இதுலயும் உங்களுக்கு ஹோல்சேல் அவைலபிள் இருக்கு. நாங்க பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தருவோம் இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பெரியவங்களாம் எங்கள்கிட்ட அதிகமா காட்டன் ஷால் தான் விரும்பி கேக்குறாங்க. சோ நம்ம வந்து நார்மல் காட்டன் இல்லாம ஒரிஜினல் இம்போர்ட்டட் காட்டன்ல தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஹிஜாப் பாத்தீங்கன்னா கிரஷ் காட்டன் ஃபேப்ரிக்ல பிக் சைஸ்ல நாலு சைடுமே ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து நடுவுல மட்டும் பிளைனா கொடுத்திருப்பாங்க. இந்த துணியோட குவாலிட்டியை வீடியோல காட்ட எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்க. எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாத்தீங்களா? இதை டெய்லி வியருக்கு யூஸ் பண்றதுக்கு பெஸ்டான ஹிஜாப் இது. இதுலயே உங்களுக்கு பன்னெண்டு யூனிக்கான கலர்ஸ் வந்திருக்கு. இந்த ஹிஜாபோட சிங்கிள் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நூத்தி அறுபது ரூபா மட்டும் தான் வரும். ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கு. ஸ்கிரீன்ல போட்டோ போடுறேன். இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த ஹிஜாப்ல உங்களுக்கு ஹோல்சேல் அவைலபிள் இருக்கு. பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி தருவோம் இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா எந்த பேஜை பார்த்தாலும் இந்த ஹிஜாப் தான் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங்கான ஃபேப்ரிக்ல வந்துரும். இந்த ஹிஜாப் ஜென்டில்மேன் காட்டன் ஃபேப்ரிக்ல வந்துரும். அதுவும் உங்களுக்கு flower print D M C stone work கொடுத்துருவாங்க. ஸ்டோன் குவாலிட்டி வீடியோல காட்டுறேன் பாருங்க, எப்படி மின்னுதுன்னு பாத்தீங்களா? அது மட்டும் இல்ல, கிளாத் செம்ம சாஃப்ட் அண்ட் பிரீமியமா வந்துரும். அப்புறம் இந்த ஹிஜாப்லயே பன்னெண்டு சூப்பர் டூப்பர் கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கும். சைஸ்லாம் உங்களுக்கு ரெகுலர்ல வந்துரும். இந்த ஒருத்தான ஹிஜாப் பெஸ்ட் குவாலிட்டியான ஹிஜாப் ரொம்ப ரொம்ப ரேட் கம்மி தான். ஜஸ்ட் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான் வரும். இதோட கலர் சார்ட்டோட போட்டோவை நான் ஸ்கிரீன்ல அட்டாச் பண்றேன். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரீசேல் பண்றவங்க, அப்புறம் அவங்களோட சொந்த யூஸுக்காக எடுக்கிறவங்க அண்ட் ஹோல்சேலா வேணும் அப்படிங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே உங்களுக்கு புது புது ஹிஜாப் மாடல்ஸ் அப்டேட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்போட லிங்கை கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு எந்த ஹிஜாப் ரொம்ப பிடிக்குமோ அதை கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு அழகான ஹிஜாப் மாடலோட உங்களை வந்து பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الصدق تعدو خطايا لتستجير من الخطايا، وجئتك يا حبيب الصدق تعدو خطايا لتستجير من الخطايا.